நம்முடைய ஹிந்து தர்மத்தில் பல்வேறு விதமான வழிபாட்டு முறைகளில் விரதம் இருப்பது அப்படிங்கிறத ஒரு முறையாக வகுத்து கொடுத்துருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை முறையில் கலந்திருக்கக்கூடியதான் வழிபாட்டு முறை. அதில் ஏகாதசி விரதம், பிரதோஷ விரதம், சதுர்த்தி விரதம், சஷ்டி விரதம், இப்படி பல்வேறு வகையான விரதங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவரவர்கள் எந்த தெய்வத்தை வழிபடுகிறார்களோ, அவர்கள் வழிபடு தெய்வம் எதுவோ அல்லது அவர்கள் கோரிக்கை என்னவோ அதை அனுசரித்து அந்த தெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு விரதம் இருந்து வழிபடக்கூடியது அப்படிங்கிறது ஒரு முறைமைப்படுத்தி வச்சிருக்கோம். இந்த விரதம் அப்படிங்கிறது பொதுவாகவே விரதத்துக்கு உபவாசம் அப்படின்னு பேர். உபவாசம்னா பட்டினி கிடக்கிறது அப்படின்னு பொதுவில் அர்த்தம். உபவாசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் நம்ம அப்படி ஒன்று யோசிச்சு பார்த்தோம்னா, உபவாசம், வாசம்னா வசிப்பது, உபவாசம்னா பக்கத்தில் வசிப்பது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வெறும் பட்டினி மட்டும் இல்லை விரதம் அப்படிங்கிறது, இறைவனுக்கு பக்கத்தில் வசிப்பது அப்படின்னு அர்த்தம். இறைவனுக்கு பக்கத்தில் வசிப்பதுன்னா என்ன அர்த்தம்? பூஜை ரூம்லயே உட்கார்ந்து இருக்கிறதுன்னு இல்லை, இல்லை சாமி போட்டோ வச்சுட்டு சாமி போட்டோ பக்கத்துலேயே உட்காந்துக்கிறதுன்னு இல்லை. இறைவனுக்கு பக்கத்தில் வசிப்பது அப்படின்னா நம்முடைய எண்ணம், செயல், வாக்கு எல்லாமே இறைவன் சம்பந்தமாக எந்த தெய்வத்தை நோக்கி வழிபடுகிறோமோ அந்த தெய்வத்துக்கு உகந்ததாக, அந்த தெய்வத்துக்கு திருப்தி தரக்கூடிய வகையில், தெய்வ சிந்தனையை தவிர வேறு சிந்தனை இல்லாமல் நம்முடைய அந்த நாளை அமைத்துக் கொள்வதுதான் உண்மையான விரதம். அதற்கு துணை செய்வதுதான் உண்ணா நோன்பு. அதனால பட்டினி கிடக்கிறது மட்டும் இல்லை. இந்த பட்டினி கிடக்கிறது அப்படின்னா பொதுவில் இப்போ சதுர்த்தி விரதம் எடுத்துனோம்னா காலையிலிருந்து எதுவுமே சாப்பிடாமல் பட்டினி இருந்து சாயந்தரம் விநாயகர் பெருமானுக்கு பூஜைகளை நடத்தி விநாயகர் பெருமானுடைய அருள் பெற்ற சந்திரனை தரிசனம் பண்ணி சந்திரனுக்கு அர்க்கியம் கொடுத்து இந்த பூஜையை முழுமையாக பூர்த்தி பண்ணதுக்கு அப்புறமா அன்றைய தினம் வெறும் பலகாரம் மட்டும் சாப்பிட்றது, அன்னம் சேர்த்துக்காமல் பலகாரம் சாப்பிட்றது சதுர்த்தி விரதம். பலகாரம்னா பொதுவா பல ஆகாரம் அப்படின்னு அர்த்தம். பல ஆகாரம்னா பழங்கள், பழம்னா பழம், பழம் மனோரத பழம்னு சொல்றோமே, அந்த பழம் அப்படின்னா பழம்னு அர்த்தம். எதுவுமே சாப்பிடாம இருந்தா சக்தி இல்லாம போயிடுமேங்கிறதுக்காக பழங்களை சாப்பிட சொல்றது போக, இன்னைக்கு பலகாரம் அப்படிங்கிறது பல ஆகாரமாகி பழங்கள் இன்னைக்கு பலவிதமான ஆகாரங்கள். டிஃபன் சாப்பிடலாம், இட்லி சாப்பிடலாம், தோசை சாப்பிடலாம், உப்புமா சாப்பிடலாம், பொங்கல் சாப்பிடலாம், பஜ்ஜி சாப்பிடலாம் அப்படின்னு ஆரம்பிச்சு இதுக்கு பேசாம சாப்பாடே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும்படியாக நம்முடைய உண்ணா நோன்பை நம்ம மாத்திட்டோம். பொதுவில் ஏன் இந்த உணவை நம்ம கட்டுப்படுத்துறோம் அப்படின்னா, நம்ம சாப்பிடும் உணவு தான் நம்முடைய எண்ணமாக சிந்தனையாக மாறுறது. அதனால நம்ம எதை உண்கிறோமோ அந்த குணம் நமக்கு ஏற்படுகிறது. அதனால தான் தாமசீகமான ராஜசீகமான உணவுகளை நீக்கி விரத காலத்தில் சாத்வீகமான உணவுகளை மட்டுமே உண்ணணும். சாத்வீகமான உணவுகளை உண்ணும் போது நமக்கு சாத்வீகமான சிந்தனைகள், இறை சிந்தனை ஏற்படும்.
ராஜசீகமான காரசாரமான உணவுகளையும் தாமசீகமான மாமிச உணவுகளையும் உண்ணும்போது அது மாதிரியான சிந்தனைகள் மனம் தூண்டப்படும். அப்ப இந்த இறை வழிபாட்டுக்காக நம்ம இருக்கோம், அதுக்காக விரதம் இருக்கோம்னு சொல்லும்போது அதற்கு தக்கனையான உணவுகளை, உணவு பழக்கத்தை நம்ம அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்லியிருக்கு. அதனால எந்த விரதமாக இருந்தாலும் இந்த உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது, இதுல ஒரு விஷயத்தை நம்ம கட்டுப்படுத்தும் போது புலன்கள் பாக்கி விஷயங்கள் நம்ம ஷார்ப்பா வேலை செய்யும். மௌன விரதம் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மற்ற புலன்கள் பார்க்கக்கூடியதும் கேட்கக்கூடிய திறனும் அதிகரிக்கும். அதுபோல உணவு விஷயத்துல நம்ம கட்டுப்பாடோடு இருந்தோமானா மனம் செம்மையுறும், சிந்தனை மேம்படும், நம்முடைய கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும், இறைவனை முழுமையாக இறைவனிடத்துல நம்முடைய சிந்தனையை செலுத்தி வழிபாடு பண்ண முடியும். அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் இந்த விரத காலம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கு. ஏகாதசி விரதமாகட்டும், பிரதோஷ விரதமாகட்டும், வரலட்சுமி கூட விரதம் தான். வரலட்சுமி விரதம் பூஜையை கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருந்து பூஜையை முடிச்சு கோதூளி முகூர்த்தம்னு சொல்லுவோம். சாயந்தரம் பசுமாடு திரும்பி வரக்கூடிய நேரத்துல தான் பூஜையை பண்ணி அதுக்கப்புறம் தான் பட்சணங்களை சாப்பிடணும். இது ஒவ்வொரு நம்ம கிருஷ்ண ஜென்மாஷ்டமி விரதம், விரதம் இருந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பாக்கி பட்சணங்களை சாப்பிடணும். ஆனால் நம்ம சௌரியத்துக்காக எல்லாரும் காத்தாலேருந்தே சாப்பிடுறோம். பட் பொதுவில் இந்த உண்ணா நோன்புன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் எதுக்காக வச்சிருக்குன்னா, அந்த நேரத்தில் வேற சிந்தனைகள் இல்லாமல் நம்ம என்ன பண்றோம், வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து கார்த்தாலேருந்து சாப்பிடாமல் பட்டினி இருந்து ராத்திரி கண்ணு முழிச்சு மறுநாள் கார்த்தால பெருமாளை கோவில போய் தரிசனம் பண்ணி வீட்டுல பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். நம்ம ராத்திரி கண்ணு முழிக்கிறதுக்கு வேண்டி சினிமா பார்த்தோமானா என்ன பிரயோஜனம் இருக்கும்? அதே போல பட்டினி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வேண்டாத ஊர் வம்பெல்லாம் பேசி டிவி சீரியலை பார்த்துன்னு உட்காந்துருந்தோம்னா பிரயோஜனம் இருக்காது. அதனால உண்ணா நோன்பு இருக்கிறது, விரதம் இருக்கக்கூடிய பிரயோஜனம் என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் சிந்தனைகளை சிதற விடாமல் இறைவனிடத்துல மனதை செலுத்துவது அப்படிங்கிறது தான். அதனால ஒரு விரத காலம் அப்படிங்கிறது, உபவாச காலம் அப்படிங்கிறது சிந்தனையை இறைவனிடத்துல மட்டுமே செலுத்துவது. அதற்கு தான் இந்த உணவு கட்டுப்பாடும் வழிபாடுகளும் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால விரதம் அப்படிங்கிற ஒரு தத்துவம் என்ன அப்படிங்கிறது தெளிவா புரிஞ்சுட்டு உபவாசம்னு சொல்லி இறைவன் பக்கத்தில் வசிக்கும்படி இறைவனோட சிந்தனையோடையே விரதம் இருந்தோமானா அது முழுமையான பலனை நமக்கு கொடுக்கும். நன்றி.